அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ராமசாமி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சார ஜோதிட மென்பொருள் அதிக அளவில் உள்ளது, ஆனால் நமது குருநாதரின் மென்பொருள் அவைகளிலிருந்து மாறுபடுகிறது. SS SSS மாறுகிறது. இது எப்படி என்ன எனக்கு தெரியவில்லை, புரியவில்லை, சற்று விளக்க வேண்டும் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாகவே நம்ம கிட்டத்தட்ட எல்லா சாஃப்ட்வேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய SS SSSங்கிறது இன்னும் நுட்பமாக கணிதம் போகும்போது, அதாவது ஒரு ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடு கூட முக்கியமாக ஒரு ஒரு ஒவ்வொரு சாஃப்ட்வேர்லேயும் ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடு கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருக்கும். அதை நாம தான் பார்த்தணும். அதனால தான் அந்த SS SSSங்கிறது ரொம்ப முக்கியம் சொல்கிறோம். மெயினாக வந்து அயனாம்சம் அப்படிங்கிறது, இந்த அயனாம்சம் அப்படிங்கிறது தான் எல்லா சாஃப்ட்வேர்லேயும் மேக்சிமம் இருக்கிறது. கேபி அப்படின்னாவே கேபி அயனாம்சம்னு சொல்லுவாங்க. நாமளும் கேபி அயனாம்சம் தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது நியூகோம் அயனாம்சங்கிறது நம்முடைய அயனாம்சத்தில் கொஞ்சம், அதாவது நியூகோம் அப்படிங்கிற அயனாம்சம் தான் KS Krishnamurthy அவர்கள் யூஸ் பண்ணியிருந்தார். அந்த அயனாம்சத்தில் அவர் ரவுண்டாக பண்ணிட்டார். அதாவது பூமி வந்து பூமியோட சாய்மானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அயனாம்சங்கிறது. இந்த பூமியோட சாய்மானம் வந்து கிபி 291வது வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சாய ஆரம்பிச்சது. எவ்வளோ அளவுக்கு சாய ஆரம்பிச்சதுன்னா, ஒரு வருஷத்துக்கு 50.2388472 அப்படிங்கிற அளவில், அப்படி செகண்டில், அது 50 செகண்டு புள்ளி 2388 அப்படிங்கிற மாதிரி. இது KS Krishnamurthy என்ன பண்ணிட்டார், இந்த 50 செகண்டுங்கிறத அப்படியே ஒரு மினிட்டாக ரவுண்ட் அப் பண்ணிட்டு கூட்டி கூட்டி வந்துட்டார். ஒரு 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 நிமிடமாக மினிட்டாக போட்டுட்டு 4 வருஷம் கழிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டார்னா, 5வது வருஷத்துக்கு 4வது வருஷத்தோட டிகிரியே போட்டுருவார். அவர் இந்த 50.23 அந்த புள்ளி 238ங்கிறத விட்டுட்டார். அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட 6 மினிட் வித்தியாசம் வருது. அதனால் கொஞ்சம் லேசாக அதில் கொஞ்சம் அவங்க சாஃப்ட்வேரில் அந்த கேபி அயனாம்சம் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேசாக ஒரு எரர், அதாவது அந்த எரருங்கிறது சப்ளாட்டில் வராது, சப்ளாட்டில் குறைந்த திசை அளவு கொண்ட, அதாவது சூரியனுடைய சப்சப், கேது, செவ்வாய், சந்திரன், இந்த 4 கிரகத்தோட 4 கிரகங்கள் சப்ளாடாக ஏதாவது பாவமுனைக்கு வந்தால் அதில் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்முடைய சாஃப்ட்வேரில் வந்து அந்த டேட்டாஸ், அதாவது date of birth, time, place of birth, அயனாம்சம், இது மூணு, இந்த 4 விஷயம்தான் ஒரு ஜாதகத்தில் மெயினாக வந்து இருக்குது. இதில் ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடு சில சாஃப்ட்வேரில் கூட தவறாக இருக்கலாம், நம்ம சாஃப்ட்வேர்லையும் தவறாக இருக்கலாம், அது வேறு விஷயம். நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், லேட்டிடியூடு லாங்கிடியூடு எங்கேயாவது மாறி இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு செக் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் இது வந்து நம்முடைய சாஃப்ட்வேருங்கிறது கிட்டத்தட்ட சரிங்கிற, ஏன்னா பல்வேறு ஆராய்ச்சிக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட 15 வருஷத்தில் சரி பண்ணி கிட்டத்தட்ட உண்மையை சொல்லணும்னா வேர்ல்டுலே இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜியாக போட்டு இனிமேல்ட்டு பண்ணுவாங்க. இதை விட பெரிய சாஃப்ட்வேர்லாம் இனிமேல்ட்டு என்னுடைய மாணவர்கள் டெவலப் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். ஆக்சுவலாக இப்போதைக்கு பார்க்கும்போது நிறைய விஷயத்தை ஒரு கிராஃபு இந்த மாதிரிலாம் போட்டு sublord, star lord, star matter, sub decider, தொடர்புகள் இந்த மாதிரிலாம் போட்டு நிறைய விஷயத்தை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். மற்ற சாஃப்ட்வேரில் வெறும் கேல்குலேஷன் மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா. அதனால் வந்து இங்கே சப்லாடு டபுள் எஸ் ட்ரிபிள் எஸ்ங்கிறது அயனாம்சம் சார்ந்து மாறுபடலாம் ஒன்று. ரெண்டாவது லேட்டிடியூடு லாங்கிடியூடில் தவறு இருக்கலாம். இது ரெண்டு தான் வந்து அங்கே மேட்ரு. மற்றபடி எல்லா சாஃப்ட்வேரும் ப்ளஸ் டிஎஸ் சிஸ்டத்தில் தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த அயனாம்சத்தை நம்முடைய அயனாம்சம் எதுவோ அந்த அயனாம்சத்தை போட்டு அங்கே கணிச்சு பாருங்கள், சரியாக இருக்கும். இது வந்து மைனர் எஃபெக்ட் தான், அது வந்து மேஜர் எஃபெக்ட் இல்லை. பாவ முனைகளில் டபுள் எஸ் அப்படிங்கிறது மேக்ஸிமம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரிபிள் எஸ்ங்கிறது நிச்சயம் மாறதான் செய்யும். ட்ரிபிள் எஸ்ங்கிறது ரொம்ப அதாவது நொடி கணக்கில் மாறக்கூடியது. ஒவ்வொரு பாவ முனையுடைய ட்ரிபிள் எஸ் என்பது நொடி கணக்கில் மாறுறதால அதை நம்ம விட்டுற வேண்டியது. டபுள் எஸ் மட்டும் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது தான் செய்யும். இது இந்த சாஃப்ட்வேர் உயர்ந்ததா அந்த சாஃப்ட்வேர் உயர்ந்ததா நம்ம பார்க்கறத விட கடந்த கால விஷயத்தை வச்சு நம்ம டைமை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய ஒரு மேட்ரு இல்லை. சப்லாடில் மாறினா தான் பெரிய இது. நம்முடைய சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் பிரபல்யமான இன்றைக்கி மார்க்கெட்டில் என்னென்ன சாஃப்ட்வேர் இருக்கோ அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஃபார்மேட்டில் date of birth, time, place of birth, அயனாம்சம் இந்த 4 விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம சாஃப்ட்வேரில் எந்த ஒரு தவறும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை சார்.